இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சதுமே ராகி கஞ்சி இல்லைன்னா சத்து மாவு கஞ்சி ஏதோ ஒன்று வைப்போம் டெய்லியுமே. காலையில் வந்து காஃபி டீ அதெல்லாம் எதுவுமே கிடையாது, கஞ்சி தான். ராகி கஞ்சி இல்லைன்னா சத்து மாவு கஞ்சி, இது ரெண்டில் ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி வைப்போம். இன்றைக்கி வந்து சத்து மாவு கஞ்சி தாங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். காலையில் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சனால ரொம்ப பசி ஆயிரும் சாப்பிட்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சி வந்து வச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா நல்லா சத்து மாவு வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் பால் வந்து ஊற்றி நல்லா ப கஞ்சி வந்து ரெடியானதை இறக்கி வச்சாச்சு. அது வந்து அது வந்து ஆறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னால எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு எந்திரிச்சுமே கஞ்சி வந்து வச்சு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து சண்டே அப்படிங்கிறனால நான்வெஜ் செய்யலான்னு கோழி தாங்க செ செய்யலான்ட்டு பிடிச்சிருக்கோம். இது வந்து கோழி வந்து வெடக்கோழியாக வெடக்கோழியை சின்ன சின்னதாக ரெண்டு வந்து பிடிச்சிருந்தோம். கோழி வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வெள வெடக்கோழி வந்து சின்னதாக பிடிச்சிருந்தோம். அதுதான் நல்லா கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து பொங்கலாக க்ளீன் பண்ணிவிட்டு கறி கோழி வந்து வெட்டி தந்துட்டு தோட்டத்துக்கு வந்து தண்ணி கட்டுறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோழி வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குள்ளே நான் வந்து கஞ்சியெல்லாம் வச்சு ஆற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சியை வந்து ரெடி பண்ணிட்டேன். கோழி ரெண்டும் பொங்கெல்லாம் பிடிச்சி கோழி பிடிச்சி பொங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறக்குள்ளே நல்லா வெடிஞ்சிருச்சு. அஞ்சு மணிக்கே கோழி வந்து பிடிச்சாச்சு. இப்போ வந்து மணி ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்பா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தோட்டத்துக்கு கிளம்பிடுவாங்க. நாங்கள் வந்து இந்த கேப்பில் வந்து குழம்புக்கு தேவையான மிளகு அரைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி குழம்பு வந்து தாளித்து விட்டாச்சு. தாளித்து விட்டதுக்கப்புறம் நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் வெடக்கோழி அப்படிங்கிறனால குழம்பு வந்து குடித்தா நல்லாயிருக்கும், சளியெல்லாம் இருந்ததுனால சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கலான்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் வந்து ஒரு கோழி வந்து முட்டை போடுறதுக்காக இடம் தொலைவிட்டு இருக்குது. அந்த கோழி வந்து அப்பளையிலேருந்து இடம் தொடவிக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் போய் அது மேலே ஏற இது மேலே ஏற எல்லாத்தையும் கீழே வந்து தட்டி விட்டுக்கிட்டே இருந்தது. அம்மா வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கறந்துட்டாங்க. கறந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பால்காரனை வந்து கறந்துக்கிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான பால், நம்ம வீட்டுக்கு தேவையான பாலை வச்சுட்டு மற்ற பாலை வந்து அவங்க அந்த அண்ணாவுக்கு ஊற்றிடுவோம். அம்மா வந்து பாலில் கறந்ததுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பாப்பா வந்து நானும் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்லை வச்சு கொட்டிகிட்ருக்கா. பாப்பா வந்து குழம்பு எடுத்ததுமே நான் குடிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து குடிச்சிட்டு காக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஓடியே ஓடிட்டா. நானும் அம்மாவும் வந்து ஆளுக்கு கொஞ்சமாக குடித்தாச்சு. குடிச்சிட்டு இந்த அன்னைக்கு வந்து சிக்கனுக்கு வந்து இட்லி தாங்க செஞ்சிருந்தா. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா குச்சி காட்டில் வந்து உளுந்து வந்து போட்டிருந்தாங்க. அது எல்லாமே என் ஒரு உளுந்து செடிக்குள்ளே கூட காய் இல்லாத சும்மா வெறும் செடியாக போயிடுச்சு. அது வந்து ஆட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓ இருந்த ஒன்று ரெண்டு காயும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து ஆட்டு கட்டியாச்சுங்க.
இது வந்து நம்ம தோட்டத்தில் புதுசாக வந்து கிணறு வந்து வெட்டுறாங்க. அங்கே வந்து பாப்பாவும் நானும் போயிருந்தோம். கிணறு வந்து வெட்டுனதுக்கப்புறம் போய் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு தோட்டத்துக்கு போயிருந்தோம். கிட்ட போனதுமே பாப்பா நான் வந்து கீ கிணத்த போய் எட்டி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிட்ட போகல, தூரமாக இருந்து பார்த்துட்டு வந்து அப்பா வந்து இந்த பக்கமாக ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த தீவன புல் வந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் அங்கே வந்துட்டோம். இந்த புல்லு தீவன புல் வந்து சொட்டு நீர் வந்து வச்சு தெ போட்டு தென்னங்கன்று வச்சுருக்காங்க. அந்த தென்னங்கன்று வச்சுருக்கிற குழியை சுற்றிலும் இந்த தீவன புல் வந்து முளைச்சிருக்குது. அதுவாக தான் முளைச்சிது. இதனோட விதை வந்து ஒரு பக்கம் விழுந்ததுனாலும் அதிலிருந்து நிறைய விதை விழுந்து நல்லா முளைச்சி வந்துடும். இந்த பக்கம்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. மழை இல்லாதனால தண்ணி இல்லாதனால காஞ்சிருச்சு. இது வந்து தண்ணி தென்னங்கன்றுக்கு விடுற தண்ணியிலிருந்து சுற்றி குழியில் இருக்கிறனால நல்லா இருக்குது. அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு நாலு மணிக்கு அடுத்த தோட்டம் போயிருந்தோம். அங்கே இளநீ வந்து புட்டுக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ வந்து புட்டுக்கிட்டு வந்தாச்சு. முருங்கைக்கீரை இருந்ததுங்க அங்கேயே. அப்போ கீரை பார்த்ததுமே அழகாக இருந்தது, நல்லா கருகருன்னு இருந்ததுனால கீரை வந்து முருங்கைக்கீரை ஒடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒடிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த தோட்டத்துக்கு வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து போயிட்டாவே முருங்கைக்கீரையும் கருவேப்பிலை கருவேப்பிலைக்கும் பஞ்சமே இருக்காதுங்க. அவ்வளோ நிறையா இருக்கும். முருங்கைக்கீரையோட கருவேப்பிலை தான் அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்குறக்கே தலை தலைன்னு இருக்கும். பார்த்தாவே செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை வந்துடும். அதனால வந்து க அந்த அன்றைக்கி கருவேப்பிலை முருங்கைக்கீரை ரெண்டுமே அங்கேருந்து உடச்சிக்கிட்டு வந்திருந்தேன். ச கருவேப்பிலை வந்து சட்னி ஆட்டிக்கலாம், முருங்கைக்கீரை வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கீரையுமே உடச்சிக்கிட்டு வந்தாச்சு. முருங்கைக்கீரை வந்து மழை முருங்கை மரத்துக்கு வந்து மழை அதிகம் இல்லைனாலும் கீரை நல்லா தலை தலைன்னு இருக்கும். இது வந்து லைட்டாக த சைடில் வந்து பக்கத்தில் தண் தென்னந்தோப்புக்குள்ளே விட்ற ஈ ஈரமே போதும் இந்த முருங்கை மரத்துக்கு. கீரையும் நல்லா இருந்தது. கருவேப்பிலையும் உடச்சிக்கிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க, வந்தாச்சு. வந்ததுமே பார்த்திங்கன்னா இளநீ வந்து வெட்டி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இளநீ, நொங்கு இந்த மாதிரி எது கிடைச்சாலும் சாப்பிட்டா நல்லது, குளிர்ச்சியாகவும் இருக்கும்.